இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் இயக்குனர் நந்தவனம் நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
அண்ணே, இந்த சினிமாவில் நடிக்கிறது நீ அண்ணே? அண்ணே அண்ணே ஒரே ஒரு தடவை கையை மட்டும் அடிச்சு காட்டினே அண்ணே. கையை அண்ணா அண்ணா.
சாரி.
இது ஏதோ காமெடி பீஸ்ரா, ரொம்ப.
மகாபலிபுரம் நட்சத்திர விடுதியில் அந்த விடுதியில் ஆறுதல் தரும் நிகழ்ச்சி ஒரு நிகழ்ச்சி நடைபெற்று இருக்குது. உண்மையிலே விஜய் செஞ்சதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க. நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சொல்லுங்க
சார், நீங்கள் எதுக்கு அழுவுறீங்க? கேள்வி தானே கேட்டேன்.
நாமம் போட்டா நல்லா நடிப்பேன்னு சொன்னேடா நான் தலையா.
சார் ஏன் அழுகுறீங்க? விஜய் விஜய் அழுத மாதிரி அழுகு அழுகுறீங்களா? ஏன் ஏன்
தலைவனு தலைவனு நெஞ்சில துக்கு அடைச்சு போய்.
தமிழ்நாடே தண்ணீர்ல தத்தளிச்சு பார்த்திருப்போம், ஆனா கண்ணீர்ல தத்தளிச்சு பார்த்திருக்கீங்களா?
சரி சரி, விடுங்க விடுங்க.
இப்படி கண்ணீர் விட்டு கதற அளவுக்கு அவங்க என்னதான் ஆச்சு, அப்படி அவங்க பட்ட கஷ்டம் தான் என்ன அப்படிங்கறத மட்டும் நீங்க கேட்டீங்கன்னு வைங்களே, உங்களுக்கே சிரிப்பு வரும். சே, உங்களுக்கே கண்ணில் கண்ணீர் வந்துடும்.
தலைவனே நெஞ்சில துக்கு அடைச்சு போய் அழுதுருக்க என்னால முடியல. அவர் எப்படி எப்படி தாங்கினாரு?
பண்ணாட நானே ரீல் சுத்துறேன், இவன் என்னை விட பெரிய டப்பாவா கொண்டு வந்து சுத்துறாண்டோ.
என் கஷ்டம் எனக்கு தாங்க தெரியும்.
அதை யாருமே புரிஞ்சுக்காம தப்பா பேசுறீங்கிறதா.
அப்பல இது ரொம்ப கொடுமை, கொடுமையோ கொடுமைப்பா, கொடுமை. சார் சார் உங்க ஃபீலிங்ஸ் எனக்கு புரியுது சார். டேய், இன்னொரு இளநி வெட்டுறான்.
சரி சரி,
தயவு செஞ்சு
இதையெல்லாம் நாங்க வசந்த மாளிகையிலேயே பார்த்துட்டோம். இப்ப போய் பிலிம் காட்டிக்கிட்டு தண்ணியா குடி, தண்ணியா குடி.
தயவு செஞ்சு எல்லாருக்கும் கொஞ்சம் கேக்குறேன், தலைவனை தப்பா பேசாதீங்க.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏங்க திட்டிக்கிட்டாங்க? திட்டாம
நீ பொத்திட்டு உட்கார்ற.
நீங்க ஓட்டு போடாட்டாலும் பரவாயில்ல, அவரை தப்பா பேச வேணாம்.
சார் சார் புலம்பாதீங்க சார். ஏன் சார் புலம்பிட்டே சார்?
எங்க தலைவன் நியமன சிஎம் கண்டிப்பா ஜெயிப்பாரு. யாருமே ஓட்டு போட்டு ஜெயிக்க வேண்டிய அவசியமே இல்லை.
கனவு தான் ப்ரோ. அவர் கனவு கண்டுட்டு அப்படியே போயிடலாம் ப்ரோ. இருபத்தாறு வந்து வாய்ப்பே கிடையாது. பனையூர்ல வேணா முதலமைச்சர் ஆகலாம்.
எல்லா கட்சியும் சப்போர்ட் இருக்கு. எல்லா கட்சியும் சப்போர்ட் இருக்கிறதுனால கண்டிப்பா ஒரு நியமன சிஎம் ஆயிருவார்.
இதெல்லாம் அமையவே அமையாது. காலையில இருந்து ஜோக் போட்டு இன்னைக்கு தான் ஒரு ஜோக் விழுந்திருக்கு. ஏன் போடாதீங்க?
அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அவர் செய்யாத தப்புக்கு எதுக்குங்க தண்டனை? தலைவனுக்கு செய்யாத தப்புக்கு எதுக்குங்க தண்டனை?
ஆஸ்கார் அவார்டு குடுறா, ஜம்ப் டேய் ஜம்ப், ஆஸ்கார் அவார்டு குடுறா.
சரி விடுங்க விடுங்க சார்.
என்ன நடிப்பு நடிக்கிறாங்க. இந்த நடிப்பெல்லாம் பார்க்க சகிக்காம தாண்டா சிவாஜி சீக்கிரமாவே கிளம்பிட்டாரு.
உங்க ஆதங்கம் புரியுது, உங்க தலைவருக்கும் அது புரியும்னு நினைக்கிறேன்.
போதும், நிறுத்திக்கலாம். நன்றி வணக்கம்.
நன்றி நன்றி நன்றி. இதை தவிர எனக்கு வேற என்ன சொல்றதுன்னு எனக்கே தெரியலங்க. வர்றேங்க.
இருங்க இருங்க.
இல்ல ஒரு பக்கம் தானே காட்டுனீங்க, மறுபக்கம் காட்டியிருந்தா தெரிஞ்சிருக்கும்ல.
பாரா நாய, அங்க பாரா நாய.
விஜய் அவர்கள் கடவுள் உண்டா இல்லையா?
என்ன அப்படி பாக்குறீங்க? என் மேல சந்தேகமா உங்களுக்கு?
கடவுளை வந்து எங்கேயுமே கடவுள் தேடி பக்தன் தேடி போய் பார்க்குமா?
என்ன பைத்தியமா இல்ல பைத்தியமா நடிக்கிறானா? டேய் அதான் சொல்றேன்லடா.
பக்தன் தானே கடவுளை தேடி பார்ப்பான்.
கடவுளை எப்போ எங்க காமிக்க போற?
வர்ற வெள்ளிக்கிழமை காலங்காத்தால ஆறு மணிக்கு எல்லாரும் கக்கூஸ் போய் சுத்த பத்தமா குளிச்சுட்டு என் கூட மலங்காட்டுக்கு வந்தீங்கன்னா கடவுளை கல்ல காட்டுறேன்.
இந்த கடவுள் ரெசார்ட்ல இருப்பாரா?
அவர் என்ன லாண்ட்ரியா? அர்ஜென்ட் ஆர்டினரிங்கிறதுக்கு அவர் கடவுள் மெதுவா தான் வருவார்.
நான் என்னத்த சொல்றதுன்னு தெரியல. காமெடி ஆக்காதீங்க, ஒரு சீரியஸான விஷயத்த காமெடி ஆக்காதீங்க.
இதெல்லாம் நம்புற மாதிரி அங்க இருக்குது.
ஆரம்பத்தில் நானும் தான் நம்பல. நம்பினாதான் சோறு போடுன்னு தாத்தா சொன்னாரு, அதுல இருந்து நம்பிட்டேன். நீங்க சாப்பிடுறீங்களா இல்ல?
உண்மைதான் உண்மைதான் நம்புறேன்.
தெரிஞ்ச
இல்ல நீங்க சொல்ற உதாரணம்லாம் ஓகே. கடவுளை வந்து கோவில்ல பாப்பாங்க இது பண்ணுவாங்கன்றீங்க. இவர் ரெசார்ட் உள்ள நட்சத்திர விடுதிகள்ல உட்காந்துட்டு இருக்கிறாரு.
போட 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 வெந்நீர்ல உடைஞ்சு தவளை மாதிரி குதிச்சுக்கிட்டு வந்து
கடவுளே குத்தியா வீட்டுக்கு போறப்ப எங்கால் ரெசார்ட்ல போக கூடாதா?
தொல்லை பண்ணுவாரு, இவர் வந்து தொல்லை பண்ணுவாரு. சாமியார் எதுக்கு சரக்கடிக்கிற இடத்துக்கு கூட்டு?
ஐயோ அவர் தப்பா நினைக்காதப்பா, இவர் முற்றும் துறந்த முனிவர்.
இறந்த குடும்பத்தை நேர்ல போய் ஆறுதல் சொல்லாம இங்க வந்துட்டு என்கிட்ட ஆறுதல் வாங்கிட்டு போயின்னு சொல்றாரு. அவரை பார்த்து சிறந்த தலைவர்னு சொல்றீங்களே.
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயா எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
புலோல புலோல
கெட்ட வார்த்தை கூட வரும் சில நேரத்துல.
அஞ்சு நிமிஷம் தான் பேசணும், பத்து நிமிஷம் தான் பேசணும். நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான். நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான். நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான். அதுலயே அது பேசக்கூடாது இதை பேசக்கூடாதுன்னு சொன்னா அப்புறம் தான் எதை தான் பேசுறது?
சத்தமா பேசுங்க.
பேச முடியாது.
ஏன்?
அதுலயும் அது பேசக்கூடாது இதை பேசக்கூடாதுன்னு சொன்னா அப்புறம் தான் எதை தான் பேசுறது?
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு பாருங்க, அவனோட நல்ல நல்ல ஆக்ஷன் பண்ணுவான்.
நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான்.
தமிழுக்கு விளங்கிட்டு தாயகம் பற்றி நமக்குள்ள உரிமை தமக்கென்பாரெனில் வழி வழி வந்த உன் மரத்தனம் எங்கே, மொழி பற்றெங்கே, விழிப்பூச்சி எழுக என்று விழிப்பூச்சி எழுந்து வந்திருக்கின்ற ஒரு தலைவராக தலைவர் தளபதி அவர்கள் இருக்கிறாங்க. மிகப்பெரிய மக்கள் செல்வாக்கோடு அவர் வராரு. அதனால களத்தை சந்திப்பதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். களத்துல சந்திப்போம்.
உதவி செய்யறது கூட வீட்டை விட்டு போக மாட்டேன்றாருன்னு கேக்குறாங்க.
இல்ல இல்ல,
இந்த இலங்கை கடற்படையால நம்ம மீனவர்கள் தாக்கப்படுறதையும் அதுக்கான காரணத்தை பத்தியும் அதுக்கான தீர்வை பத்தியும் நான் மதுரை மாநாட்டிலேயே நான் பேசியிருந்தேன். மீனவர்களுக்காக குரல் கொடுக்கறதும் அவங்களோட நிக்கிறதும் நம்மளுடைய கடமை, நம்மளுடைய உரிமை. நான் என்ன இன்னைக்கு நேத்தாங்க அவங்களுக்காக குரல் கொடுக்கிறேன்.
உதவித்தொகை வழங்கியவர்கள் திரு மன்சூர் அலிகான் இருபத்தி ஐயாயிரம், தொல் திருமா அவர்கள் ஐம்பதாயிரம், விஜய் ஐநூறு, ஆட்சி மனோரமா அவர்கள் இருபத்தி ஐயாயிரம், இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் ஐநூறு ரூபாய், இளைய தளபதி விஜய் ரசிகர் மன்றத்தின் சார்பில் ஐநூறு ரூபாய்.
நான் என்ன இன்னைக்கு நேத்தாங்க அவங்களுக்காக குரல் கொடுக்கிறேன்.
உள்ளுக்குள்ள உறுத்தல புறம்போ டாய் அப்படின்னு உங்க மனசாட்சி உங்களை பார்த்து கேள்வி கேட்காத மிஸ்டர் பார்த்தசாரதி.
நான் என்ன இன்னைக்கு நேத்தாங்க அவங்களுக்காக குரல் கொடுக்கிறேன்.
நடிகர் விஜய் அவர்களிடம் கையெழுத்து வாங்குவதற்காக நாங்கள் படப்பிடிப்பு தளத்திற்கு சென்றோம். அவர்கள் இதை பார்த்தவுடன் ஐ ஆம் not interested என்று சொல்லி எங்களுக்கு திருப்பி அனுப்பிவிட்டார்கள். உடனடியாக அவருடைய தந்தையார் எஸ் ஏ சந்திரசேகரனிடம் நாங்கள் தொலைபேசி பண்ணி இனப்படுகொலை குற்றவாளி ராஜபக்சேவை தண்டிப்பதற்கான ஒரு கையொப்பம் என்று நாங்கள் பேசினோம். ஆனால் அவர் இல்லை, கையெழுத்து போட முடியாது, இதற்கு நாங்கள் அதற்கு ஒத்து ஒப்புக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லிவிட்டார்.
நீ எல்லாம் ஒரு மனுஷன். சரி விடு, நமக்குள்ள யாரும் சொல்லிடாத.
ப்ரோ உங்களை ஏன் ப்ரோ எல்லாம் தற்குறி தற்குறின்னு சொல்றாங்க?
ஆட்சி எவன் கையில இருந்தாலும் சிஎம் எங்க அண்ணன் தளபதி விஜய் தான்டா.
ஏன் ப்ரோ கான்ஸ்டிடியூஷன் என்னன்னு தெரியுமா? படிச்சிருக்கியா இல்லையா?
நான் அதிகமா பாட புஸ்தகத்தை படிச்சதை விட என் அண்ணன் தளபதியை பத்தி தேடி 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 படிச்சதான்டா அதிகம்.
அதனாலதான் ப்ரோ உங்களை எல்லாம் தற்குறி தற்குறின்னு சொல்றாங்க.
நீ யாருன்னு எங்க அண்ணன் காட்டிட்ட, ஆனா எங்க அண்ணன் தளபதி யாருன்னு இனிமேதான் காட்டுவாரு.
ஏன் ப்ரோ பாண்டிச்சேரியில ரோட் ஷோவுக்கே பர்மிஷன் வாங்கி காட்ட முடியல, வேற என்னத்தை வாங்கி காட்டிட போறாரு?
எங்க அண்ணன் அமைதியா போன்னு நினைச்சாரு. சிங்கத்தை வேற குகையில இருந்து சீண்டிட்டீங்க. சிங்கம் வெளியே வரும்போது பெரிய ஆட்டம் எப்படி இருக்குன்னு.
உங்க கூட நிக்க, உங்களுக்காக நிக்க, உண்மையா நிக்க, உணர்வோட நிக்க, உறுதியா நிக்க, உங்க கூட பேச, உங்களுக்காக பேச, உண்மையா பேச, உணர்வோட பேச, உறுதியா பேச, உங்களுக்காக சேவை செய்ய உங்க விஷயம்
வரவே மாட்டேன் தெரியும்ல.
ப்ளீஸ் என்ன விட்டுருங்க.
எல்லாருக்கும் நிரந்தரமான வீடு இருக்கணும். ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒரு மோட்டார் சைக்கிள் வாகனம் உறுதியா இருக்கணும். காரும் தான் லட்சியம்.
ஒருத்தனை ஏமாத்தணும்னா அவன் கிட்ட கருணை எதிர்பார்க்க கூடாது, அவன் ஆசையை தூண்டணும். அதான் பேசிக் ரூல்.
நல்ல யுத்தி.
ஓகே பெருசு, பை பை.
எல்லா கட்சிக்காரங்களும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அங்கே இருக்காங்க. திமுக இருக்கான், அண்ணா திமுக இருக்கான், காங்கிரஸ்காரன் இருக்கான், விசிகாரன் இருக்கான், நாம் தமிழர் கட்சி இருக்கு, பிஜேபி இருக்கு, தவெகவை காணோம். யார் இதுக்கு காரணமோ அவங்க காணோம். அது கட்சியே இல்லைங்க. ஏன்னா செகண்ட் ரேங்க் லீடர்ஷிப் இருந்திருந்ததுன்னா இந்த மாதிரி சம்பவங்கள் நடக்காது. ஏன்னா second rank third rank leaders hierarchy வந்து it's a shock absorber. Second ரேங்கே இல்லை, ஒரே ஆளு நான் தான். மதுரை கிழக்கு, மதுரை மேற்கு, மதுரை வடக்கு, இந்த டைலாக் எல்லாம் விட்டல, இன்னைக்கு இங்க வந்து நிக்குது கட்சிக்காரன். நான் தான் சொல்றேன், பொலிட்டிக்கல் ரேலியில இது நடக்கவே நடக்காது.
நான் வந்து ஒரு அரசியல்வாதியா இந்த மேடைக்கு நான் வரல.
நான் ஒரு நடிகனா இங்க வரல.
டேய், என்னடா என்னடா
ஒரு தமிழனா தமிழ் மீனவர்களை தாக்கப்படுறதையும் கொல்லப்படுறதையும் தாங்க முடியாம அதுக்கு கண்டனம் தெரிவிக்க வந்திருக்கேன். ஒரு அண்ணனை கொன்னுட்டா தம்பி எவ்வளவு வேகமா இருப்பானோ, ஒரு தம்பியை கொன்னுட்டா அண்ணன் என்ன கோவப்படுவானோ, ஒரு தாய் கண்ணீர் விட்டு அழும்போது அந்த மகன் என்ன வேதனைப்படுவானோ, அந்த வேதனையோட நான் வந்திருக்கேன்.
என்ன மனுஷன்.
அடுத்து என்னுடைய படத்தை பத்தி பேசணும்னு ஆசைப்படுறேன். காவலன்ல கொஞ்சம் குத்து பாட்டுலாம் இல்லைன்னு எல்லாரும் கொஞ்சம் வருத்தப்பட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். அதெல்லாம் வேலாயுதத்துல ஒண்ணுக்கு ரெண்டு பாட்டாவே இருக்கு.
ஐயா, இவனை நாளா வச்சு போட்டானே,
Business.